கடந்த 5 ஆண்டுகள்ல நம்மளோட மாண்புமிகு முதல்வர் வந்து மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றியிருக்காரு. மகளிருக்காக நிறைய திட்டங்களை அறிவிச்சு மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்களை வந்து மக்களுக்காக அறிமுகப்படுத்தி சிறந்த முறையில, அதுவும் நமது பேரறிஞர் அண்ணா வழியில அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காரு, துணிவு, தெளிவு, கனிவு இதன் வழியில நம்ம செயல்படணும்னு நம்மளோட அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த வழியில நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல, கல்வியில, உள்கட்டுத்துறை செயலத்துல எல்லாத்துலயுமே நம்மளோட தமிழ்நாட்டை இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக சென்றடைய வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க அடுத்து இப்ப வரப்போற தேர்தல்ல மக்களாகிய நீங்கள் நமது மாண்புமிகு முதல்வர் அவருக்கு ஓட்டு அளித்து நம்ம மாண்புமிகு முதல்வர்களை ஜெயிக்க வச்சீங்க அப்படின்னா இன்னும் கனவு திட்டங்கள் நிறைய வச்சிருக்காரு. அதுவும் நம்ம திராவிட மாடல் 2.0 ஆட்சியில மக்களுக்காக செயல்படுத்துவதற்காக நிறைய திட்டங்களை வந்து அவர் சிந்தையிலே வைத்திருக்காரு. மக்களாகிய நீங்கள் அவர்களுக்கு ஓட்டளித்து அவரை வந்து மறுபடியும் வந்து நமக்கு முதல்வராக வர வைக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம மாண்பு முதல்வர் சொல்லியிருக்காங்க, மக்களோட மகிழ்ச்சியே என்னோட மகிழ்ச்சி, தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போறதுதான் என்னோட மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல மக்களாகிய நீங்கள் வந்து கண்டிப்பா வருகிற தேர்தலில் 200 தொகுதிக்கு மேல ஜெயிக்க வைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.